மா, எனக்கு ஆன்லைன் கிளாஸ்க்கு புது இயர்ஃபோன்ஸ் வேணும்.
இயர்ஃபோன்ஸ் தானடி சந்துரு.
ஃபோன் நல்லா இருக்கே, புது ஃபோன் வேணுமே. ஐடியா. யாராவது இருக்காங்களா? இல்லை. ஐயோ, அச்சோ, ஃபோன் உடஞ்சி போச்சு. மா, எனக்கு ஃபோன் உடஞ்சி போச்சுமா, புது ஃபோன் வாங்கித்தாங்க.
ஓ, உனக்கு ஒரு புது ஃபோன் வேணுமா?
மா, எனக்கு ஒரு ஜூஸ். இல்லை, எப்படியும் அவன் குடிச்ச மிச்சத்தை தான் கொடுப்பாங்க. செகண்ட் குழந்தையா பிறந்தாலே எல்லாமே செகண்ட் ஹேண்ட் பொருளாக தான் கிடைக்கும்.
ஏய், அந்த ப்ளூ கலர் கார் என்ன காருடா?
அதுவா?
மா, அது பலினோமா, அதே வாங்கலாம்.
நம்ம i20 வாங்கலாம்.
மா, பலினோ தாம்மா நல்ல மைலேஜ் தரும்.
ஏய், i20 தான் சேஃபு. அம்மா, அதே வாங்கலாம்.
அண்ணன் சொல்கிற மாதிரி i20 வாங்கலாம்.
என்னப்பா? ஆ
அப்பா சொல்ற மாதிரி i20 வாங்கலாம்.
ஆ
நான் கார்ல ஏற மாட்டேன்.
ஏற வேணாம், கிளம்பு. என்னம்மா, இதே பார்க்கலாம்ல நாளைக்கு போயிட்டு. ம்.
ம், ஓகேடா. நல்லா இருங்க.
நல்லா சந்தோஷமாக இருங்க.
பா, ஏதாவது கொடு.
ம் ம் இதை தரமா.
ஓகேப்பா.
அப்ப எனக்கு
ஏய், அவன்கிட்ட ஷேர் பண்ணிக்கோடி.
அது நான் கொடுத்துட்றேம்மா, நான் கொடுத்துட்றேன்.
வா, நம்ம பட்டாசு வெடிக்க போகலாம்.
ம், போம்மா.
சரி வா.
ம் அம்மா ஷேர் பண்ணிக்க சொன்னாங்க.
ம், என்ன? ம் ம் சரி, காலில் விழு. ம் ம் இப்போ என்ன பண்ணி காசு வாங்கணும்?
காலில் எல்லாம் விழ முடியாது.
காலில் விழுந்தாதான் காசு, புரியுதா?
ம்
காலில் விழு, சீக்கிரம். ஏய் ஏய் ஏய்
மா, வெளியே வாமா, டைம் ஆயிடுச்சு, நான் குளிக்கணும். மா, ம் வாமா வெளியே.
இருடி, என்னடி அவசரம்?
ஹீட்டர் ஆன் பண்ணீங்களா?
எல்லாம் பண்ணியாச்சு போ.
மா, எனக்கு டைம் ஆயிடுச்சு, நான் போய் முதல்ல குளிச்சுட்டு வந்துடுறேன்.
ம்
ஏ, அவனுக்கு டைம் ஆச்சுல, செல்ல. ம், கொஞ்சம் கொஞ்சம்.
ஆ ஆ thank you மா. குளிச்சுட்டு வந்துடுறேன். சூடாக கொஞ்சம் இட்லி சட்னி மட்டும். ஓகே?
குளிக்கிறதுக்கு கூட இந்த வீட்டில் வந்தா ஃபர்ஸ்ட்.
அப்பா, செம்ம டயர்டா இருக்கு.
ம் ம் மா, அதெல்லாம் எதுவும் பண்ண வேணாம், நம்ம வெளியே ஆர்டர் பண்ணிக்கலாம்.
நைட்டுக்கு டின்னர் வேற பண்ணணும். ஆர்டர் பண்ணிக்கலாமா?
ம்
சரி, என்ன ஆர்டர் பண்ணலாம்?
பிரியாணி.
ம்
பிரியாணியா? இன்னைக்கு வெஜிடேரியன் தான்.
ஆ
அப்படியா? சரி, இட்லி தோசை ஏதாவது சொல்லிவிடு.
ஏ ஆ
காலையில அதுதானே சாப்பிட்டோம்.
ஃப்ரைட் ரைஸ்.
ராத்திரியில போய் ஃப்ரைட் ரைஸா? எப்படிங்க ஜீரணமாகும்?
ம்
அம்மா, ரசம் சாதம் சொல்லுமா.
ஐயோ, ரசம்.
ஹோட்டல்ல இருந்து ரசம் சாதம் மத்தியானமே எல்லாம் முடிஞ்சு போயிருக்கும்.
நீங்களே எதனா ஆர்டர் பண்ணுங்க.
மா நம்ம எல்லாரும் பீஸா சாப்பிடலாம், டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்.
எனக்கு ஓகே.
ம் ம்
எங்களுக்கு பர்கர்.
டேய், 4 பேருக்கு பிஸாவே ஆர்டர் பண்ணடா.
ம்.
பா, நீங்க சொல்றதையும் மதிக்க மாட்டாங்க, நான் சொல்றதையும் கேட்க மாட்டாங்க. தலை எழுத்து.
தலை எழுத்து.